ஓம் கணேசாய நமக. பணிவுறந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உதய சுக்கிரனால் உல்லாச யோகம் சிம்ம ராசிக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதான் பார்க்குறோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே கண்டகச்சனி என்பது என்று தொடங்கி ஓடிக்கிட்டு இருக்குது. இதுக்கு இடையில அஷ்டமத்து ராகு என்பவர் அவர் ஒரு சைடில் இருந்துக்கிட்டு சில சிரமங்களை கொடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். அதற்கடுத்தபடியாக 9ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இப்படியாக ராஜகிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுவதன் மூலமாக நிறைய மாற்றங்கள் உருவாகி கொண்டு வருகிறது. இதற்கு இடையில தான் சுகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானும் ஓய்வெடுக்க போயிட்டார். அவர் கழிந்த மே மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:12 அளவில் ஓய்வுக்கு போயிட்டார். அதாவது அஸ்தமனம் அடைந்து விட்டார். அஸ்தமனத்தை தான் நான் உங்களுக்கு ஓய்வெடுக்க போயிட்டாரு, தூங்க போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறேன். அந்த டிபார்ட்மெண்ட், சுக்கிரனுடைய டிபார்ட்மெண்ட் என்ன அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் பொதுவாக அனைவருக்கும். அதாவது காமத்தை வெல்லக்கூடிய ஆற்றலை கொடுப்பவன் அந்த சுக்கிரன். காமத்தில் வெல்லம் வெற்றி, காமத்தை வெல்வது அல்ல, காமத்தில் வெற்றியை கொடுப்பவன் அந்த சுக்கிரன். தாம்பத்திய சுகம், ஆண் பெண் இருவரும் சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய அந்த சுகத்திற்கு அதிபதி அந்த சுக்கிரன் தான். எந்த ராசி எந்த லக்கணமானாலும் அந்த நபர்களுக்கு அந்த தாம்பத்திய உறவை வழங்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட் இந்த சுக்கிரனை தான் சேரும். அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த இந்த மந்திரி, அப்படி வச்சுக்கோங்க, ஒரு டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த மந்திரி ஓய்வெடுக்க போயிட்டாரு அப்படின்னு சொன்னால் பிஏ என்ன சொல்லுவார்? அவர் தூங்கிட்டு இருக்காரு மந்திரி, நீங்கள் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் வாங்க, அதுக்கப்புறம் நான் கையெழுத்து வாங்கி தாரேன் அப்படிம்பார். அதே போல தான் அவர் தூங்கிக்கிட்டு இருந்தாருன்னு சொன்னால் அந்த காரியம் நடக்காது. நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அது நடைபெறாது. இப்போ பல இடையூறுகளுக்கு இடையே சிம்ம ராசிக்காரர்களுக்கு அந்த ஒரு சுகம்தான் ஒழுங்காக ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அதுலேயும் கை வச்சாச்சா அப்படின்னு கேட்கக்கூடியது போல அது இருந்துச்சு. ஒரு பக்கத்தில் அவர் சிம்ம ராசிக்கு நல்லவர் அல்ல, அவர் அஸ்தமனம் அடைந்தது ஒரு யோகம்தான். அது ஒரு வகையில் யோகம் என்றாலும் கூட அந்த இல்லறம் என்று தாம்பத்திய சுகத்தை கொஞ்சம் தடையாகத்தான் போய்விட்டது. இந்த தடையில் என்னாச்சு அப்படின்னு சொன்னால் மனவேதனை. எப்பயுமே உலக இயக்கங்கள் எல்லாமே இந்த காமத்தின் அடிப்படையில் தான் உலக இயக்கங்கள்லாம் ஓடிக்கொண்டிருக்கின்றது.
எப்படி கூறுகள் பார்த்தாலும் கூட கடைசியில் அந்த உயிரினங்கள் பூராமே தன்னுடைய உறவை வளர்ப்பதற்காகத்தான் இந்த பயணத்தை மேற்கொண்டு வருகின்றன. நாமளும் அப்படித்தான், அனைத்து உயிர்களோடு நம்மளுடைய மனித உயிர்களும் அப்படித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் அந்த வாழ்க்கை பயணத்தில் எத்தனையோ இடையூறுகள், தடைகள், சங்கடங்கள், வில்லங்கம் எல்லாமே தாண்டி வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒரு சுகமாவது கிடைச்சிக்கிட்டு இருக்கே அப்படின்னு எண்ணிக்கொண்டிருந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதுவும் கூட தடையாக போய்விட்டது. அப்படித்தான் இப்போ இருந்துச்சு. கணவன் மனைவிக்கு இடையே பல பிரச்சனைகள், ஒரு ஏதாவது உப்புச்சப்புக்கு இல்லாத சண்டைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சில சண்டை சச்சரவுகள், அல்லங்கில் மாமனார் மாமியார் சம்பந்தப்பட்ட வகையிலே ஏற்பட்ட இடையூறுகள், சில குடும்பங்களில் தாய் தகப்பனே இடையூறுகளாக வந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட பல வகையால இடையூறுகளை சந்தித்து அந்த சுகத்தை பெற முடியாமலே போய்விட்டது. ஏன் இவைகளெல்லாம் தாண்டி லிவிங் டுகெதர் என்று சொல்லி இப்பொழுதெல்லாம் அந்த காலத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு கூட இந்த சுகம் வந்து இந்த சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு தடையாக இருந்தது. அந்த தடைகளை உடைக்கக்கூடிய வகையில தான் இந்த சுக்கிரன் உதயமாகின்றார். எப்பொழுது உதயமாகின்றார் அப்படின்னு சொன்னா 12/7/2024 வெள்ளிக்கிழமை காலை 9:12 அளவில் அவர் உதயமாகின்றார். அந்த உதயத்தின் மூலமாக தடைபட்டு போயிருந்த சுகம் கிடைக்கப் போகின்றது. இதுதான் அந்த உதய சுக்கிரனுடைய ஆற்றல். அதாவது மந்திரி வந்து எந்திரிச்சிட்டாருன்னு சொன்னால் அவர் காலை கடமைகள்லாம் முடிச்சு செஞ்சு முடிச்சுட்டு ஸ்நானாதிகள் சாப்பாடு எல்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு வந்து சேர்றது, அலுவலகத்துக்கு வந்து சேர்றது 10 மணி. இப்போ நாம் எந்திரிக்கிறோம் இல்லையா, 5 மணிக்கு எந்திரிக்கிறோம், எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு 10 மணிக்கு ஆஃபீஸ் போயிடுறோம். அதே போல தான் அவருக்கும் அந்த உதயம் என்ற கணக்கு எந்திரிச்சு, அதாவது தூக்கத்தை விட்டு எந்திரிச்சிருந்தாரு, முழித்து கொண்டு விடுகிறார். அப்போ எல்லா ஃபைல்கள் என்னென்ன தேங்கி இருக்கோ அத்தனைக்கும் கையெழுத்து போட வேண்டிய அவசியம் அவருக்கு வருது. அதே போல் சிம்ம ராசியிலே பிறந்த உங்களுக்கும் அந்த தடைகளை விலக்கக்கூடிய அளவில் அந்த யோகம் சுகம் வந்து கிடைக்கப் போகின்றது. இதுதான் அந்த முக்கியமான செய்தி. உதய சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே உல்லாச வாழ்க்கை. சரி, தாம்பத்தியம் மட்டும்தான் அவர் கொடுப்பாரா அப்படின்னு நம்ம கேட்கப்படாது. மற்றதும் அவருடைய டிபார்ட்மெண்ட்ல இருக்கு. தாம்பத்தியத்தோடு உல்லாச வாழ்க்கை, உல்லாச வாழ்க்கை என்றால் தாம்பத்தியம் மட்டும்தான் அர்த்தம் கிடையாது. ஒரு ஆடம்பரமான பங்களா, காரு வசதி, தோட்டம், துறவுகள், உல்லாச பயணங்கள், கேளிக்கை நிகழ்ச்சிகள், விருந்தோம்பல், விருந்து சாப்பிட போகக்கூடிய இடத்துல நல்ல விருந்து கிடைச்சதையா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி ஐட்டங்கள், இவைகளெல்லாம் கூட சுக்கிரனால் ஏற்படக்கூடிய ஒரு பாவம்தான். சுக்கிரன் சரியாக இருந்தால் வாழ்க்கையில் அனைத்து விதமான சுகங்களும் கிடைக்கும். அதான் அங்கே முக்கியம். பிறவி ஜாதகத்திலேயே சுக்கிரன் வந்து ரொம்ப வீக்காக போயிட்டாரு அப்படின்னு சொன்னால் சுகம் கிடைப்பது கஷ்டம்.
அந்த அந்த அதாவது அந்த பாக்கியம், அந்த பாக்கியம் என்று என்ன சொன்னால் நான் என்ன சொல்றேன், உயிரினங்கள் அனைத்தும் அந்த தாம்பத்திய சுகத்தை தான் நோக்கித்தான் பயணித்து கொண்டிருக்கின்றது. இப்போ கல்யாண வயசில் வந்துச்சுன்னு சொன்னால் கல்யாணம் பண்ணலை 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 கல்யாணம் முடிச்சாச்சு. கல்யாணம் முடிச்சாச்சுன்னா தாம்பத்திய சுகம் அது வாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. குழந்தை குட்டிகள் பிறக்குது. அந்த குழந்தை குட்டிகள் பிறக்கிறது வளர்த்து ஆளாக்குவதற்காக சம்பாத்தியம். அந்த சம்பாத்தியத்தில் ஊடாலே நம்மளுடைய வாழ்க்கை சுகமாகவும் போக வேண்டும் என்பதற்காக காரு, வண்டி, வாகனங்கள், இந்த மாதிரி நம்ம இருப்பிடத்திற்கு தேவையான கட்டடம், வீடு, சாதாரண குடிசை, அதுக்கு அடுத்த கட்டடம், அதுக்கு அடுத்த கட்டடம், அதுக்குள்ளே ஏசி வாழ்க்கை, இப்படியெல்லாம் ஒரு உல்லாசத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை கொடுப்பவன் இந்த சுக்கிரன். ஆக இந்த சிம்மராசியிலே பிறந்தவர்களுக்கு தடைபட்டு போயிருந்த அந்த உல்லாச வாழ்க்கையும் இந்த உதய சுக்கிரன் மூலமாக கிடைக்கப் போகின்றது. நம்ம டூர் போகிறோம், அதே போல் காரில் பயணம் பண்ணுறோம், உல்லாசமாக இருக்கிறோம், ஒரு நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம். இது கூட கிடைக்காத அளவுக்குத்தான் அஸ்தமனத்தில் இருந்தார். அஸ்தமனம் என்றால் ஓய்வில் இருந்தார். அவர் உதயமாகிவிட்டார். ஆகையினாலே அந்த இதெல்லாம் எதெல்லாம் தடைபட்டு போயிருந்துச்சோ அதெல்லாம் விலகி மறுபடியும் சுகம் கிடைக்கக்கூடிய வாழ்க்கை ஆரம்பம் ஆகின்றது. இது போக ஆதிபத்திய விசேஷம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அது மாறி போயிடும். ஆதிபத்திய விசேஷம் உங்க ராசியை பொறுத்த மட்டும் 3ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் சொந்தக்காரர் இவர். அப்ப அந்த ஆதிபத்தியம் என்ன, அது வேலை செய்யுமா அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? 3ஆம் இடத்து என்பது அதுவும் ஒரு திருமணம் அல்லங்கில் திருமணத்தை தாண்டிய சுகம் என்பதை கொடுக்கக்கூடியது. இந்த தாம்பத்திய சுகம் என்பதற்கு அந்த 7ஆம் வீடு 8ஆம் வீட்டோட அந்த 3ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் அந்த சுகம் கிட்டுமா கிட்டாதா அப்படிங்கிறத தெரிய வரும். 3ஆம் இடத்துக்குரிய சுக்கிரன் தான் அஸ்தமனம் ஆகியிருந்தார். அவர் அஸ்தமனம் உதயமானதுனால இனி அந்த தாம்பத்திய சுகம், இல்லற சுகம், அதாவது ரகசியமான சுகம். இந்த ரகசியமானதுங்கிறதா எல்லாருடைய வாழ்க்கையும் அந்த தாம்பத்தியத்தை ரகசியமாகத்தான் அனுபவிக்க முடியும். அதை பப்ளிக்கை போட்டு அனுபவிக்க முடியாது. ஆகையினால அதைத்தான் 3ஆம் வீடு மறைவு வீடு அப்படின்னு வச்சான். இந்த மறைவு வீடுகள் எல்லாமே காமத்தை கொடுக்கக்கூடிய இடங்கள். 3, 6, 8, 12 இதெல்லாம் மறைவிடங்கள். எந்த லக்கணமானாலும் இந்த எண்ணிக்கை கணக்கு. இதுல 3ஆம் வீடு மிக முக்கிய பங்கு வகிக்கும். அதுக்கு அந்த காமத்தை அனுபவிப்பதற்கும் ஒரு தைரியம், துணிச்சல், அது ஒரு அந்த நரம்பு டெம்பர் இதெல்லாம் இருக்கணும். அதுக்கு அந்த இடம் தான், அந்த 3ஆம் இடம் வச்சு தான் அதை பார்க்க முடியும். 3ஆம் இடத்துக்கு உரியவன் வலிமையோடு இருந்தால்தான் அந்த காமத்திலே வெற்றி பெற முடியும். காம சுகத்திலே வெற்றி அடைய வேண்டும் என்றால் நரம்புகள் நல்லபடியாக இருக்கணும். அந்த டிபார்ட்மெண்ட் வேற, அந்த உடல் வாகிலே ஏற்படக்கூடிய அந்த வீரம் வேறு, அந்த சங்கதிக்குண்டான வீரம் வேறு. இந்த ரெண்டு இடத்தையும் பிரித்து பார்க்கணும். அந்த ரெண்டு இடத்துல என்ன பிரித்து பார்க்கணும்னா, ஒருத்தன் 10 பேர் அடித்து தூக்கிடுவான் அப்படிங்கிறது வேற.
அதே 10 பேர் அடித்து தூக்குறவனால ஒரு பெண்ணை வந்து முழுசாக திருப்தி அடைய வைக்க முடியாமலும் போகலாம். ஆக 10 பேர் அடிக்கிறவன் இப்படித்தான் இருப்பான்னு அர்த்தம் கிடையாது. அந்த வலு உள்ளவன் இந்த வலு இருக்கணும், இருந்தால் தான் இதில் வெற்றி பெற முடியும். அது வேறு, இது வேறு. அது மல்லுக்கட்டுற யோகம், அது வேறு. அதாவது மல்யுத்தம் நடக்குது, மல்யுத்தத்தில் பல பேரை வெற்றி கண்டவன் வந்து தன்னுடைய மனைவியிடம் சில சமயங்களில் தோற்று போவதும் உண்டு. மனைவியிடம் மட்டும், ஒரு பெண்ணிடம் தோற்று போவதும் உண்டு. அந்த களம் வேறு, இந்த களம் வேறு. இந்த போர்க்களத்தில் வெற்றி அடைந்தால்தான் வாழ்க்கை சுவையாக இருக்கும். அந்த போர்க்களத்தில் வெற்றி அடைந்தால் புகழ் கிடைக்கும், பணம் கிடைக்கும். அதை அனுபவிப்பதற்குண்டான டிபார்ட்மெண்ட் இங்கே செயல்பட்டால்தான் இதிலே வெற்றி உண்டாகும், மன நிம்மதி, மன சந்தோஷம் கொடுக்கும். அதற்கு இந்த மூன்றாம் வீடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடு. வீரம் என்று சொல்லக்கூடியது, வீரம் எல்லாத்திலுமே வீரம் இருக்குது. படித்து கெட்டிக்காரனா வருவதும் ஒரு வீரம்தான், பாட்டு படிப்பதும் ஒரு வீரம்தான், பாட்டு படித்து அதில் வந்து பேரும் புகழும் வாங்குவது ஒரு வீரம்தான், 10 பேரை அடித்து துவைக்கிறதும் அதுவும் ஒரு வீரம்தான். எல்லா வீரம் என்பது பொதுவான சொல். அந்த வீரம் என்பது நான் சொல்லக்கூடிய வீரம், இரவில் போர்க்களத்தில், இரவாகிய போர்க்களத்திலே மனைவியும் கணவனும் ஒருவரை ஒருவர் வெற்றி கொள்ளக்கூடியதுதான் இந்த போர்க்களத்திலே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை கொடுப்பது இந்த சுக்கிரன். அந்த மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாக இவன் விளங்குகின்றான். தைரியம், வீரியம், பராக்கிரம். வீரியம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை வரும். தைரியம், வீரியம், பராக்கிரமம். வீரியம் என்றால் இதில் அந்த வீரியத்தை காட்டக்கூடிய வல்லமை இருக்கணும். பராக்கிரமம் என்றால் அந்த பராக்கிரமத்தை இதிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. ஏடுகளில் வந்து அதெல்லாம் மிக விவரமாக சொல்லி இருக்கிறாங்க. லக்னேசனை விட இவர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும் வலிமை. பட்சி லக்னேசனை விட இவர் கூடிடக்கூடாது. சில ஜாதகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்கினம் வலிமை கம்மியாக இருக்கும், லக்னேசனும் வலிமை கம்மியாக இருக்கும், மூன்றாம் வீடு எக்கச்சக்கமாக இருக்கும். அதனால் அந்த ஜாதகன் வந்து அந்த தாம், அதாவது ரகசிய வாழ்க்கை, இந்த வாழ்க்கையிலே பெண்கள்கிட்ட போய் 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 மொத்தத்தில் கடைசியில் அவன் ஒன்றும் இல்லாமல் போயிருப்பான். அதாவது பரம ஏழையாக இருப்பான், இந்த விஷயத்தில் ஓஹோன்னு இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு இதாக இருக்கும். அந்த மூன்றாம் வீடு மட்டும் பலத்தோடு விளங்கக்கூடிய ஒரு ஜாதகம். ரொம்பையும் பலவீனமாக போயிடக்கூடாது, ரொம்பையும் உயராகவும் இருக்கக்கூடாது. எதையும் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது போல. ஆக மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகிய அந்த சுக்கிரன் உங்களுடைய வீட்டிற்கு 12ஆம் இடத்திலே இருக்கின்றான். மூன்றாம் இடத்துக்குரியவன் இன்னொரு 12ஆம் இடத்துல இருந்தால் அது யோகம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
6 குடையவன் 12ல் இருக்கலாம், 3 குடையவன் 12ல் இருக்கலாம், 8 குடையவன் 12ல் இருக்கலாம். இருந்தால் அது யோகம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உதய சுக்கிரன் 12ஆம் இடத்திலே இருப்ப அது அயன சயன போக பாக்கியம் என்று சொல்லக்கூடிய வீடு. ஆக 2 இடமும் அது பாஸ் ஆகுது. ஆகையினாலே இனி விடுபட்ட சுகம் மீண்டும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக அமையும். அந்த இல்லறசும் கலவி சுகம், அதை வந்து கலவி சுகம் அப்படி இல்லற வாழ்க்கை என்பது வேறு, நல்லபடியாக வாழக்கூடிய வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை என்று சொல்லக்கூடியதுதான் அந்த கலவி வாழ்க்கை. அந்த கலவி வாழ்க்கையிலே நல்ல திருப்தியான சுகத்தை பெறக்கூடிய அமைப்பு உதய சுக்கிரன் மூலமாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு அமைகின்றது. அதாவது பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படிங்கிறாங்களே, அது போல சுக்கிரன் வந்து அஸ்தமனத்தில் இருந்ததுனால கப்சிப்புன்னு ஆயிடுச்சு அந்த சுகம். அது don't talk அப்படின்னு சொல்றாங்களே, அது போல அந்த கப்சிப்பாக ஆகிவிட்டது. உதய சுக்கிரன் மூலமாக இனி வந்து மீண்டும் நல்லபடியாக கிடைக்கப் போகின்றது. அதே சமயத்தில் பத்துக்குடையவன் அப்படிங்கிறது வந்து தொழில் அப்படின்னு சொல்லுவோம், ஜீவிதம், என்ன செய்து அந்த ஜாதகன் ஜீவித்திருப்பார்கள் அப்படின்னு. சிம்மராசியை பொறுத்த மட்டும், சிம்ம லக்கணம் சிம்மராசியை பொறுத்த மட்டும் பொதுவாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் தான் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இரும்பு, போக்குவரத்து, வண்டி வாகனங்கள், இந்த மாதிரி அதாவது நூதன தொழில்கள், இவைகள்லாம் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணத்திலே பிறந்தவர்களுக்கு மிகவும் சால பொருத்தமாக இருக்கும். இப்போ இந்த 10ஆம் இடத்துக்கு அதிபதி ஆகிய சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்ததனால் தொழில் கொஞ்சம் சிறப்பாக நடந்திருக்கும். தொழில் ஓகோன் இருந்திருக்கும். அந்த ஓகோன் அஸ்தமனம் பெற்றதனாலே ஓகோன் இருந்திருக்கும். பட்ச சுகம் தடைப்பட்டு இருக்க வேண்டும். இப்ப சுகம் ஓகே ஆயிடுச்சு, அப்ப தொழில் தடைப்படுமா அப்படின்னு அடுத்த கேள்வி வரும் இல்லையா? சாமி, அஸ்தமனம் பெற்றதனால தொழில் ஓடுச்சு, அந்த சுகம் வந்து அவுட் ஆயிடுச்சு. இப்ப அஸ்தமனம் ஆகி உதயம் பெற்றதனால சுகம் கிடைக்குது, தொழில் தடைபடுமா? இந்த கேள்வி முக்கியமான கேள்வி. இந்த 10ஆம் இடத்துக்கு அதிபன் 10ஆம் இடத்திற்கு 3ஆம் இடத்துல தான் இருக்கிறான். 10ஆம் இடத்திற்கு அவர் 3ஆம் இடத்திலே அமர்ந்து லக்கணத்திற்கு உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். சோ இவரும் இந்த இடத்துல மறைவு அப்படிங்கிற கட்டத்துல தான் இருக்கிறார். ஆகினாலே உதய சுக்கிரனால் தொழில் தடைபடாது. மாறாக இந்த தொழிலுக்காக நீங்கள் அலைச்சல் திருச்சல் அதிகமாக ஏற்படக்கூடிய கட்டமாக இருக்கும். அந்த அதாவது ஒரு இடத்துல இருந்து வேலை செய்யறதை விட இனி வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போயிட்டு போயிட்டு வரக்கூடிய ஒரு அலைச்சல் திருச்சலாக அந்த தொழில் அமையும். வியாபாரம் அப்படித்தான் அமையும். உத்தியோகம் அப்படித்தான் அமையும். உத்தியோகம் டெப்டேஷன் நிறைய தூக்கி போட்டுருவாங்க உங்களை சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில். அதே போல கண்டச்சனி அட்டமத்து ராகுங்கிறதுனால சம்பந்தமில்லாத இடத்துல தூக்கி போட்டுருவாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்க வரக்கூடிய அந்த மாதிரி சூழ்நிலையாக ஆகிவிடும். அப்போதும் கூட சுகம் தடைபடாமல் ஓடிக்கொண்டிருக்கும்.
இல்லற சுகம் என்பது அங்கே தடை இருக்காது. கலவி சுகம் மிகவும் சிறப்பாகத்தான் இருக்கும். காரணம், 12ஆம் இடத்துல வந்து புதனும் சேர்ந்தே இருக்கிறார். நீங்க எங்க போனாலும் சுகம் கிட்டும். அந்த மாதிரியாக அந்த அமைப்பு அமைந்திருக்கின்றது. இனி வரிசையாக பார்க்கலாம். இந்த மூன்றாம் இடத்திற்கும் அவர் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால இடமிட்டு இடப்பெயர்ச்சி என்பது கட்டாயமாக ஏற்படக்கூடியதாக அமைகின்றது. அதாவது 12/7/2024க்கு பிறகு வரும் காலங்களில் உங்களுக்கு இந்த ஆண்டுக்குள்ள கிட்டத்தட்ட இடப்பெயர்ச்சி என்பது நிச்சயமாக அமையும். சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு தொழில் மூலமாகவோ வியாபாரத்தின் மூலமாகவோ அல்லது உத்தியோகத்தின் மூலமாகவோ அந்த ஏதோ ஒரு காரணத்தை, இந்த மூன்றின் காரணங்களில் ஏதோ ஒரு காரணத்தை அடிப்படையாக கொண்டு குடித்தனம் இருப்பிடமும் கூட மாறிவிடக்கூடியதாக அமையும். அல்லைங்கள் அந்த அதான் இருப்பிடமே மாறி போகும்னு சொன்னால் அந்த தொழில் வந்து வேறு இடத்துக்கு மாற்றப்படுகிறது, உத்தியோகம் வேறு இடத்துக்கு செல்லப்படுகிறதுங்கிறதுனால குடித்தனமும் வேறு இடத்திற்கு மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆகையினாலே தங்கு தடையின்றி அந்த இல்லற சுகம் கிடைத்து கொண்டுதான் இருக்கும். அடுத்தபடியாக இப்ப அந்த உதயத்தின் போது வானமண்டலத்துல கிரக கூட்டங்கள்லாம் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத வச்சு ஒரு அனலைஸ் பண்ணிடலாம். சிம்ம ராசியிலே எந்த கிரகம் இல்லை. ரெண்டாம் இடத்துல கன்னி சந்திரன், கன்னி கேது, 3 4 5 6 சுத்தம். ஏழாம் இடத்துல வக்கரமடைந்த ஆட்சி மூலத்திரிகோண சனி, எட்டாம் இடத்துல மீன ராகு, ஒன்பதாம் வீடு சுத்தம், 10ஆம் இடத்துல செவ்வாயும் குருவும், 11ஆம் இடத்துல சூரியன், 12ஆம் இடத்துல புதனும் உதயமான சுக்கிரனும் இருக்கின்றார்கள். இப்ப இந்த சீன் உங்களுக்கு என்ன வழங்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் வந்து மிதுனம், அதாவது சூரியன் புதனுடைய வீட்டில் போய் இருக்கின்றார். ஆகையினால தொழில் வளம் ரொம்ப சிறப்பாக விளங்கும். லக்னேசனே 11ஆம் இருக்கிறார். அதனால எது தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகும் என்ற கணக்கில் எல்லா வகையிலும் நீங்கள் யோசிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதாக அமையும். உங்களுடைய கௌரவம் பெருகும். அதாவது தன வருமானம் பெருகிடுச்சுனாலே கௌரவம் உயர்ந்துருது. இல்லற சுகத்தில் அடிப்படை வசதிகள் அந்த யோகம் கிடைத்து விட்டாலே கணவன் மனைவி ஒற்றுமை நிலைத்திருக்கக்கூடியதாக அமைந்துவிடும். 12ஆம் பதியாகிய சந்திரன் உங்களுக்கு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்டு குருவின் பார்வை பெற்றதனால குடும்பத்தில் ஏற்பட்ட சலசலப்புகள், சிக்கல்கள், குழப்பங்கள் விலகிவிடும். இடையிடையே 8ஆம் இடத்துல உள்ள ராகு அப்பப்ப கணவனுக்கும் மனைவிக்கும் கொஞ்சம் வாக்குவாதத்தை கடுமையாக கொடுக்கும். கொடுத்தாலும் கூட குடும்ப வீட்டை அந்த குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால அந்த சண்டைகள் சமாதானத்திற்கு உடனடியாக வந்துவிடும்.
12 குடைவன் 2ஆம் இடத்துல இருந்துண்டு பார்க்கிறதுனால செலவுகள் கட்டுக்கடக்கப்படும், சுபகாரிய செலவுகள் ஏற்படும். 11ஆம் வீட்டுக்கு அதிபதியாகிய புதன் 12ஆம் இடத்திலும் 2க்குரியவன் 12ஆம் இடத்திலும் இருக்கின்ற காரணத்தினாலே, அவர் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால வருமானங்கள் பெறுவதற்காகவே அந்த அதாவது கொடுத்த சரக்குக்கு வருமானம் வந்து நீங்கள் தேடி போய் தான் வாங்க வேண்டியிருக்கும். இருந்த இடத்துல வந்தால் நல்லதுன்னு நினைப்பீங்க, ஆனால் நீங்கள் போய் வசூல் பண்ணக்கூடிய ஒரு ஐட்டமாக அமைந்துவிடும். தொழிலானாலும் சரி, வியாபாரமானாலும் சரி, சம்பளத்துக்கே கூட ஒரு தடவைக்கு 2 தடவை போய் அலைஞ்சு வாங்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். அரசு உத்தியோகத்தர்களை பற்றி பிரச்சனை இல்லை, அந்த பிரைவேட்டில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு சம்பளத்தை வந்து கொஞ்சம் எழுபறியாக வந்து கிடைக்கும். கெட்ட சலுகைகள் லேசாக கிடைக்கத்தான் செய்யுமே தவிர பெருசாக ஒன்றும் வாய்ப்பு இருக்காது. அதே போல் 3 10க்கு அதிபதியான சுக்கிரன் தான் நம்ம பேசிட்டோம். நம்ம 4 9க்கு அதிபதி ஆகிய செவ்வாய் 10ஆம் இடத்துல குருவோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால வீடு வாசல் இவைகள் எல்லாம் உள்ள குறைகள் வந்து சரி செய்வதற்காக பணம் செலவிடுவீங்க. ஆக களப்பணி, அதாவது திருத்தம் செய்யக்கூடிய பணிகள் சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு வீடு மாற்றம் என்பது நிச்சயமாக ஏற்படும். அது நல்ல வீடாகவே அமையக்கூடியதாக இருக்கும். தாய் சுகம் கல்வி சிறப்பாக இருக்கும். தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்கள் வகையில வந்து இருந்த பூசல்கள் விலகிவிடும். 5 8க்கு அதிபதியாகிய குரு பகவான் 10ஆம் இடத்துல இருப்பது வந்து பூர்வ புண்ணியத்தில் உள்ள சில்ல வில்லங்கம் இவைகள்லாம் விலகிரும். பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்கள் விற்பனைக்கு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உதயமான சுக்கிரன் காலத்துக்கு பிறகு அதை விற்பனை செய்வதற்குண்டான வாய்ப்புகள் வரும். அதே போல் வண்டி பழுதான வண்டி வாகனங்களை மாற்றி அமைக்கக்கூடிய யோகமும் உண்டு. வீட்டில் வந்து சொந்த வீட்டுக்காரர்களுக்கு வந்து ரிப்பேர் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த கட்டத்தில் தேடி வருகின்றது. அது பின்ன 6க்கும் 7க்கும் அதிபதியாகிய சனி பகவான் 7ஆம் இடத்துல வக்கரமடைந்திருக்கின்றார். வக்கரமடைந்திருக்கின்ற காரணத்தினாலே கணவன் மனைவி சுகங்கள் வந்து தடைபடாது. நண்பர்களாலும் அதாவது கூட்டாளிகளாலும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யப்பட்டு இனி வந்து வாழ்க்கை வந்து மிகவும் முன்னேற்றமான காலத்திற்கு வந்து விட்டது. நன்றி, வணக்கம்.